கட்டி ஆம்பளை கையால நான் சாகக்கூடாது.
நீ வாங்கி வரோம்.
எந்த ஆம்பளை கையால நான் மாறக்கூடாது.
ஆனா ஒரு பெண்ணால
புடிக்கிட்டு போற பொண்ணு என்ன என்ன பொண்ணு புடிக்கிட்டு வர மாமனா
சரி இல்ல மாமா, அண்ணி அடி மாமா, அண்ணி அடிக்காத மாமா.
என்ன சும்மா இருக்க மாட்டேன்.
ஏண்டி ஆம்பளையாலே என்ன வெல்ல முடியாதுன்னு சொன்னா இந்த மாதிரி பொம்பளை என்ன புடிக்கிட்ட போறா?
ஐயா, சனகோடி தேவர் முதற்கொண்டு, சனகோடி தேவர் முதற்கொண்டு எல்லோரும் வெள்ளாடுவரே கடனை உண்டு தாமம் தரித்து பட்டு வருகின்ற பொழுது ஆகாத சொற்பனம் சொன்னேன் தருவேன்.
கொண்டு ஆ ஆ என்ன சொல்றான்?
இந்த பெண்ணால் அழி கண்டிருக்கின்றேன்.
மாமா ஒரு பெண்ணால வந்து அழிவு சிரிக்கிறதெல்லாம் போய் சிரிச்சிடு.
ஏன்
அப்புறம் சண்டைக்கு போமா, அங்கே போய் சிரிக்க முடியும். நான் சிரிச்சிருன்னு சிரிச்சு போ.
என் பொண்டாட்டி கண்டாளா கனவு? என்ன கனவு?
ஒரு பெண்ணால
ஒரு பெண்ணால நான் மாலை கனவு சாப்பிட கண்டாளா?
பங்கம் பங்கம்
பங்கம் மூத்தவர. ஏய், அந்த சொற்பனாச்சரி பங்கமோ அது எப்படி கேட்குமோ?
போவு.
பொம்பளை வந்து என்ன புடிக்கிடுவாளாம். பொம்பளை ஆம்பளே ஆட்டப்பட என்ன
ஐயோ, எனக்கு அண்ணன் இருந்தால் என்ன? என் சாமியோ! ஓ தம்பியோ!
பிரகாஷ்
ஐயோ, எனக்கு தம்பி இருந்தால் என்ன?
என்ன ஒரு
தம்பி, எனக்கு தம்பி இருந்தால் என்ன? எனக்கு தேடிய ராசாவே அவன் தலைவனா வந்தால் என்ன?
வாக்கா,
எங்க வந்து ஓ தம்பியோ,
என்ன மாமா எங்க?
ஐ சேரது
மாமன்டா,
மாமா
பையன் பாடுறா,
மாமன்டா.
மாமா கொக்கு மரத்தின் விளையாட்டுட்டான்.
வளைச்சி வளைச்சி பார்க்குறேன். நான் அங்கே பாடுறாவளா
வாக்கா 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 வாக்கா.
கீழே வளைச்சி வளைச்சி பார்க்குறான் போகிறான்.
எனக்கு தேவை முடியாது. நான் அங்க அடிச்சுக்கிறேன், நீ அடிச்சுக்கிறேன்.
இது ஆத்த சாத்திக்கிற பூராங்கடி வீட்டு அப்ப போன். ஹலோ ஹலோ,
ஏய் பண்டகால்,
இந்த மாமா கொக்கு மருந்து தின்னுட்டு இறந்துட்டாங்க. மாமா மாமா
ஆமாம் ஆமாம்.
டாடா ஏசியில் ஒரு 5 சும்மா அரிசி எடுத்துன்னு ஜனம் இல்லாட்டா வா வா மாமா அவுட்டு கொக்கு மரத்தை தின்னுட்டான். மாமா மாமா ஆ பாடி வந்து போச்சு, பிராயணமும் வந்து போச்சு. வாங்க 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 சரிங்க.
ஏய் தம்பி, ஹலோ, மாமன் கொக்கு மரத்து தின்னுட்டான், வாங்க. மாமன் கொக்கு மரத்து தின்னுட்டான், வாங்க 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 வாங்க. 3 ஒரு ரூபா இருந்தா கொடுங்க, கண்ணில் வைக்க. 3 ஒரு ரூபா.
ஏய், சில்லறை இருந்தா கூட.
3 ஒரு ரூபா அந்த கண்ணில் வைக்க.
இந்த இந்த இந்த.